விநாயகர் கவசம். அழைத்தோர்க்கு இன்பமுண்டாம் ஆற்றலுண்டாமுள்ளில் இளைத்தார்க்கோ அன்புடனே இன்பம் விளைந்தேறும் சித்தியும் சேர்ந்திடும் ஸ்ரீகணநாதனின் சக்தி கவசத்தினால் சூழுமிடர் தீர சுழி போட்டு நெஞ்சே நீ வேலு நடி நோக்கே விரை. கருணை பொங்கும் கற்பக நிதியே காலம் எல்லாம் ஆளும் கதியே உருவ விந்தையே உலகின் நாதியே ஒய்யார வடிவாய் அசையும் அழகே ஓம்காரமாம் பிரணவ எழுத்தின் உயரிய வடிவம் கொண்டு விளங்கும் சிங்காரமே சிவனார் மகனே சைவ அறத்தின் தெள்ளிய பொருளே கணங்கள் சூழ்ந்திட அமர்ந்திடும் பதியே கரிமாமுகனே ஸ்ரீகணநாதா துணையாயென்றும் எம்மை எங்கும் சூழ்ந்து காத்திடும் தும்பிக்கையானே பார்வதி தேவியின் செல்ல பிள்ளையே பாரினை காக்கும் பரிவு பிள்ளையே தீர்வுகளாய் பல புதிர்களின் விடையை தெளிவாயருளும் ஞான செறிவே. தத்துவ வடிவம் மொத்தமும் காட்டும் தன்னிகரில்லா தனி பெருமிறையே சித்துக்களாய் பல லீலைகள் செய்யும் தீராவினைகள் தீர்க்கும் மறையே ஆனை முகத்து பிள்ளாய் வருக ஆடியாடி அசைந்தே வருக தேனை வைத்தோம் முன்னே வருக தெய்வ களிரே இங்கே வருக காக்கை வடிவாய் யாக்கை கொண்டு காவிரி கவிழ்த்த கடலே வருக தூக்கும் துதிக்கை தூக்கியணைக்கும் தோகை மயிலோன் முன்னோன் வருக விகட ரூபனே வருக வருக விஸ்வரூபனே வருக வருக. சகடமாக முக்காலமும் உருட்டும் சக்திநாதனே வருக வருக. சித்தியின் புத்தியுன் சிந்தை நிறைந்து செவ்விய கோலம் தந்திடும் நாதா புத்தியில் சித்தியை தந்திடும் பரமி பூரணமாகிய புனிதா வருக. கார்நிறத்தேக கரிமாமுகனே கனிவுடன் வருக கனிவுடன் வருக. வேல் வீரமேறிய ஸ்வேத நாயக வெள்ளெரு கோனி வருக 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 வருக. கணநாத வருக வருக வருக. கணங்கள் சூழ்ந்தே வருக வருக. மூஷிக வாகன வருக வருக. மோதக பிரியனே எட்டு திசைகளும் சுற்றி பணிந்திட ஏக தந்தனே இங்கே வருக. விட்டு விடாமல் கை கொடுத்திடவே விக்ன விநாயக விரைவாய் வருக. தகு தகு திந்திமி தத்தாளங்கு திமி ஜதிகள் போட்டு சடுதியில் வருக. அகமும் புறமும் குளிரும் வண்ணம் ஆடிய பாதனே அசைந்து வருக. கங்கம் என்னும் மந்திர பீஜம் காற்றில் ஒலிக்க வருக வருக. க்ளீம் க்ளௌம் என்னும் அட்சரமொலிக்க கிரீட கணாதிப வருக வருக. சிவகைலாய செல்வானியும் சீக்கிரமாக வருக வருக. கவலை யாவும் போக்கிட ஐயா கடுகியே வருக கடுகியே வருக. அழகிய வடிவாய் அமரும் அழகும் அன்பு நிரம்பிய பார்வை அழகும் பழகிய முகத்தில் பரவிய அழகும் பார்க்க பார்க்க தூண்டும் அழகும்.
கடினம் கொண்டு கவினுடன் விளங்கும் கரிய நிறத்து மத்தக அழகும் முடியும் மணிமுடி முத்தும் பொன்னும் மொத்தமிழைந்திட ஒளிரும் அழகும் பாலச்சந்திரனை பாதியெடுத்து பக்குவமாக தரித்த அழகும் மேலும் கீழும் சொல்வதை கேட்டு விரைவாயாட்டும் தலையின் அழகும் ஜானை தலையை ஏந்தி கொண்டு எழிலாய் கோலம் கொள்ளும் அழகும் ஞானமளிக்கும் நெற்றியின் அழகும் நெற்றி பரப்பில் நீட்டினழகும் வெண்மதி சூரியன் தீயென மூன்றே இழையின் வடிவில் காட்டும் அழகும் தன்னடியாரவர் வேண்டுதல் கேட்டு சாமரமாகிடும் செவியின் அழகும் சிறுவிழியாலே சிரித்திடும் அழகும் செவிகளின் மணியை அசைத்திடும் அழகும் அருகினில் வாவென அழைத்திடும் வண்ணம் அழகு துதிக்கையை ஆட்டிடும் அழகும் பலம் புரியிடம் புரி என்னும் வகைப்படி வளைவுகள் கொண்ட துதிக்கை அழகும் நலம் பல தந்திட நயம் பல தந்திட நான்காயமைந்த திருக்கை அழகும் மகாபாரதம் எழுதிட வேண்டி வண்ண தந்தம் ஒன்றையுடைத்து மகா காவியம் எழுதியதாலே ஒற்றை தந்தமுடன் விளங்கும் அழகும் இணையாய் தோள்கள் இரண்டின் அழகும் இணையில்லா தோள் வளையின் அழகும் கணங்கள் தோறும் வரங்கள் தந்து கமலம் போல சிவந்த கரங்களும் பாசம் அங்குசம் தாங்கிய கரத்துடன் பாசம் காட்டிட துடிக்கும் அழகும் பூசிய சந்தனம் மணந்திடச் சுடரும் பொலிவுடன் தோன்றும் மணியணி மார்பும்.
அண்டம் அனைத்தும் உண்டு வளர்த்து அழகாய்ச் சரிந்த தொந்தியின் அழகும் வண்ண இடையினில் அரவம் தன்னை வகையாய்ச் சூடிய கச்சையின் அழகும் இரு திருவடியும் இணை முழந்தாளும் இசைய தோன்றி விளங்கும் அழகும் திருவருளேந்தி தாமரை போல திகழ்ந்திடும் பாதம் இரண்டின் அழகும் விலங்கின தோற்றம் கொண்டு விளங்கும் வேளனின் யானை தலையின் அழகும் குலவும் முகமும் விழியும் கொண்டு குலவும் மானிட உருவின் அழகும் குட்டை காலும் பானை வயிறும் கொண்டு விளங்கும் பூத அழகும் நான்கு கரத்து தேவரின் அழகும் நர்த்தனமாடிடும் போது ஒலிக்கும் நாத சதங்கை கூடிய அழகும் மெத்த நடக்கையில் மேனியில் ஆடிடும் மணிகளிரண்டின் எதிரொலியழகும் கண்ணில் காண பரவசமேறும் கருத்தில் ஏற்றால் ஆனந்தமூறும் எண்ணில்லாத கோயில் கொண்டு எங்கும் முறையும் ஏக தந்தனே உன்னை கண்டு உரைத்தால் போதும் உடனே வருவாய் என்பது தெரியும் என்றும் உன்னை நினைவில் ஏற்றோம் எங்களை காக்க எப்போதும் வருக காக்க காக்க உன் கை கரமே காக்க காக்க உன்னாயுதமே காக்க காக்க உன் திருவடிகள் காக்க காக்க உன் மூஷிகமே சிரத்தை சிரத்தின் உட்பகுதியுனை சித்த கணபதி சிறப்புடன் காக்க சிரமேல் கேசமதன் பற்றையினை தேசி விநாயகன் செவ்வி காக்க கண்கள் இரண்டை கருணாமூர்த்தி கரிமாமுகனே காக்க காக்க. இமைகளிரண்டை ஈடை விடாது லம்போதரனே காக்க காக்க. செவிகள் இரண்டை சாமர கர்ணன் சீருடனென்றும் காக்க காக்க. நெற்றி பகுதியை சிந்தூர வர்ணன் நிறைவு குறையாது காக்க காக்க. நாசியை விகட சக்கர விநாயகன் நன்றாய் நாளும் காக்க காக்க. பேசிடும் வாயினை பேதமில்லாமல் பிளிரும் மோதகன் காக்க காக்க. கழுத்து பகுதை வாதாபி கணபதி கருத்துடன் கருதி காக்க காக்க. உழைக்கும் தோள்களை ஊர்த்துவ கணபதி உறுதி குறையா வண்ணம் காக்க. வதன பகுதியை இதமாயென்றும் வாமனமூர்த்தி கணபதி காக்க. முதுகை முதுகு பகுதியை இசைவாய் மூஷிக வாகனன் முனைந்து காக்க. கும்பிட குவியும் கைகளிரண்டை கோகர்ணராஜன் குறியாய் காக்க. அம்பிகை பிள்ளை ஆதிநாயகன் அன்புடன் வயிற்றை காக்க காக்க. நாபி காமல் பகுதி தன்னை நர்த்தன கணபதி நயமுடன் காக்க. நால்வாய் நாயகன் வயிற்று பகுதியை நன்றாயென்றும் காக்க காக்க. தொடைகள் இரண்டை சுரகணநாதன் சுகமுடன் விளங்க காக்க காக்க. தொடை கீழ் பகுதியை தொய்வு இல்லாமல் சுந்தர கணபகுதி பெருமான் காக்க. கால்களிரண்டை கஜமுகநாதன் கருத்துடன் கனிவாய் காக்க காக்க. கால்களின் கீழே பாதமிரண்டை கந்தனின் சோதரன் காக்க காக்க. நகங்கள் தம்மை நலிவுபடாமல் நவசக்தி நாயகன் காக்க காக்க. அகத்தில் வாழும் உயிரை உயிரில் அமர்ந்து உத்தண்ட கணபதி காக்க. உடலை உச்சிட்ட கணபதி காக்க. உதிரம் முச்சி பிள்ளையார் காக்க. படரும் நரம்பை பரவும் நாடியை பார்வதி மைந்தன் காக்க காக்க. காலை மாலை வேளை தன்னில் கற்பக களிராம் பெருமான் காக்க. நடினிசி சாமம் அந்தி விடியலில் நாரணன் மருகன் துணையாய் காக்க. எல்லா நேரமும் தொல்லைகள் வராது ஏக தந்தன் இழைவுடன் காக்க. பில்லி சூனியம் எதுவும் தொடாது பிள்ளையாரப்பன் பெரிதாய் காக்க. பகையும் சூதும் எதிரில் படாமல் பானை வயிற்றோன் பக்கம் காக்க. நகமும் மூடும் உருவமும் கொண்டு நலிவுகள் எதுவும் வராது காக்க. பேய்களும் முனிகளும் பிசாசு எவையும் பிரம்மராட்சதரும் கொடியவர் இவரும் சேர்ந்தென்னை தொடரா வண்ணம் என்றும் சிவனார் முதல் மகன் காக்க. நோய்கள் நொடிகள் வராத வண்ணம் பூதண உருவ மேளன் காக்க. பிணிகள் எதுவும் பக்கம் வராமல் பிரணவ பொருளோன் புகழாய் காக்க. இன்றே வேண்டி துதி செய்கின்றோம் எம்மை காப்பாய் சத்குருநாதா. என்றும் முந்தன் நினைவை வைக்கும் எளியேன் ஆசையை நிறைவேற்றிடுவாய். குன்றில் குன்றாய் விரியும் குணமே கோலாகலமே பக்தியின் மணமே வென்றார் வெல்வார் அனைவரின் பின்னும் வெற்றியின் விளைவாய் விரியும் வித்தே. காலன் அவனையும் நடுங்கிடச் செய்யும் கால காலனி கணபதி நாதா. வேலனை வள்ளி விரும்பிட செய்த செங்கதியுருவே விஜய கணபதி. காவிரி என்னும் மகாநதி தன்னை காசினியோடிட செய்த களீரே. பூவடியுயரம் கொண்டு உலகினை முனைப்புடன் காக்கும் மோனநாதனே. பண்டாசுரனின் விக்ன சக்கரம் பயனில்லாமல் செய்த பரமனே. அண்டாதெந்த துயரம் என்றே அருளாய் நிற்கும் அன்பானந்தா. ஆற்றல் யாவும் தருவார் போற்றி அருகம் புல்லில் இருப்பாய் போற்றி. ஏற்றம் என்றும் தருவாய் போற்றி இகபர சுகமென விரிவாய் போற்றி. பிரம்மரூபனே சரணம் சரணம் பிரணவ வேளனே சரணம் சரணம் பிரம்மச்சாரியே சரணம் சரணம் பிராணநாதனே சரணம் சரணம். கஜமுகநாதா களலடி சரணம் தேவ விநாயக செவ்வடி சரணம். மகா கணேச மலரடி சரணம். ஜெய ஜெய கணபதி ஜெய ஜெய கணபதி ஜெய ஜெய கணபதி சரணம் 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 சரணம். கணபதி சிவகோம் சரணம் சரணம். விநாயக சரணம் சரணம் சரணம். விநாயகா சரணம்.